கொடுமை என்னென்னா, டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க அண்ணனை. அவர் இங்கே இருக்கிற கரூருக்கே போக மாட்டார், வீட்டிலே இருப்பார். நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு கூட அந்த இறப்பு கூட போல டெல்லிக்கு போயிடுவாரா? அதனால தான் டெல்லியில் கேட்டிருக்காரு, நான் டெல்லிக்கு வர்றப்போ கூட்ட நெரிசல் ஆகிடும், அப்போ நான் ஃப்ளைட்டை விட்டு இறங்கின உடனே இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் எடுத்துட்டு சல்லு சல்லுன்னு போகிற மாதிரி ரோடுகள், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் எனக்கு பாதுகாப்பு. அப்புறம் நான் வந்து விசாரணைக்கு வர்ற இடத்துல உங்கள் உங்கள் ஆஃபீஸு, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸை சுற்றி ஒரு கிலோமீட்டரில் யாரும் இருக்கக்கூடாது, இப்படியாப்பட்ட ரூல்ஸுகள் போடுவீங்களா? இல்லை போடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு வீட்டுக்கு போகிறப்ப இத்தனை ரூல்ஸ் கேட்டவர், போட்டவர், அதை வந்து கோரிக்கையாக வச்சவர், இதை விட்டுருவாரா? நீங்கள் சம்மன் கொடுத்தா சேஃப்டி என்ன பண்ணுறாங்க? கூட்ட நெரிசல் ஆகிடுமே, மக்கள் இது இது அசம்பாவிதம் ஆகிடுமே. அப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அனுப்புங்கன்னு எழுதுவார். இப்போ நாளைக்கு இல்லை நாலு அன்னைக்கு அது எழுதி ஒரு கோரிக்கை மனு. அப்படி இல்லைன்னா எப்படி இருக்குமோ? பேசாமல் நாங்கள் வந்து அசம்பாவிதம் நடந்துரும். டெல்லிக்கு வந்தால் டெல்லியில் மக்கள் கூடி ஏதாவது பாவிதம் நடந்து விடும், அசம்பா. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து மகாபலிபுரம் வந்துருங்களேன் மண்டபத்துக்கு, அப்படி ஏதாவது ஒன்று கேட்பாரா? இல்லை இது வந்துருங்க பனையூர் வீட்டுக்கு வந்துருங்களேன், அப்படி ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்குமா? யோசிக்கிறேன், எப்படி போவார்? நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு அவங்க வீட்டுக்கே போகல, இன்னும் சம்மன் கொடுத்தா போயிடுவாரா? இன்னும் நீங்கள் கூட்டம் ஒன்று வந்துடணுமா? இல்லை அப்படி தான் இருக்குது.